வணக்கத்தை முன்னாடி சொல்லணும். நான் இங்க பார்க்கும்போது எப்படிங்க வணக்கம் சொல்றீங்க?
ஏலே
அண்ணே வணக்கம்.
அண்ணனா பெருத்த அவமானம்னே.
ஏடி கோத்தா ஏலே, இது பொம்பளை ஏல திருகையாடா. வண்டியூரு கம்மாய்க்குள்ளே ஒண்டியாக போகாதடி, பாண்டிமுனி கோயில் இருக்கு என் கட்டான கட்டழகே, பார்த்து வர போய் வருவான் என் பொட்டான பூவழகே.
வண்டி ஒரு கம்மாய்க்குள்ளே.
ஏப்பா ஒரு 2000 ரூபாய் மாட்டை தரலாமா?
என்ன 2000 ரூபாங்கிறீங்க?
கட்டாது கட்டாது கட்டாது.
ஆத்தங்கர தோப்புக்குள்ளே யாரும் உள்ள நேரத்திலே
ஆத்தங்கர தோப்புக்குள்ளே யாரும் இல்ல நேரத்திலே.
கூத்தடிச்சு ரெண்டு பேரும் கொண்டாட்டம் போடலாம். அலாங்கிற லூனா உன்னை நம்புவதெல்லாம் என்னால தண்டி ராட்சதை கேட்கலாம் சாப்பிட முடியாது.
நான் வேணா துணைக்கு வரட்டுமாண்ணே?
அண்ணா அண்ணா அண்ணா, உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஏத்தாய் இவன் குறும்பு தெரிக்க ஒரே அரைதான் கண்டாளி மலை.
சொல்லுண்ணா. ஏன்
என்ன அண்ணன் ஒன்னே
இங்க பாருங்க, எனக்கு அண்ணன் தம்பி யாரு?
3 மணி வரைக்கும் நான் தான் உனக்கு புருஷன்.
ஆஹா,
நீங்க தான் எனக்கு புருஷனா?
சும்மா தாத்தா தங்கச்சியா இருந்தாலும் அக்காவா இருந்தாலும் நாடக தொழிலில் கட்டி பிடிச்சி ஆடுவதெல்லாம் ஒரு வயிற்றுக்காகத்தான்.
சும்மா பேச்சுக்கு. ஆமாங்க. ஆனா நீங்க கட்டி பிடிக்க மாட்டீங்க என்ன. நான் தான் உங்களுக்கு தங்கச்சியாச்சு.
அதுக்கு ஒரு நாய் வளர்க்குறேன்.
நாய் வளர்க்குறீங்களா? ஐயோ, அந்த மாதிரிலாம் சொல்லக்கூடாது.
ஆனால் அந்த நாய் உப்பு கண்டத்துக்கு அப்படியே சடம்பை நோங்குவேன்.
ஏங்க அப்படி?
ஒருத்த வரியான் போகிற சூத்தி ஒத்தி
நல்லா இருப்பாரா பாக்குறதுக்கு?
அவன் உன்னை ஏதாவது செய்வேன் கண்டுக்கிறாத.
செய்வாரா?
அவன் என்ன செஞ்சாலும் தேய்மான செலவு நான் தர்றேன் ஆத்தா.
எத்த செய்மான செய்வா?
உன்னை கட்டி பிடிக்கவில்லைன்னா காரில் 500 1000 சேர்த்து கேட்பேன், கனி பஞ்சாயத்து பண்ணுவேன்.
ஐயோ, கட்டி பிடிப்பாரா அவரு?
உலகத்திலே ஆம்பளை எல்லா வேலையும் செய்யலாம்.
ஆமாங்க,
ஆனால் ஆம்பளைக்கு இணையாக பெண்கள் செய்யக்கூடியது அத்தனை பெண்களுக்கும் வாழ்த்துக்கு.
உண்மைதாங்க. என்ன செய்யணும்?
ஏ முண்டை பேசுடி முண்டை,
யோ, நானும் வந்தத்திலிருந்து பார்த்துட்டு இருக்கேன். ஒரு ஆள் வருவாராம், அந்த ஆளு கட்டி பிடிச்சா அமைதியா போகணுமா? சோத்தை திங்கிறாள், சோத்தை விட்டு வேற ஏதாச்சும் திங்கிறீங்களா? அந்த மாதிரி யார் அவரு? அவர் நல்லவரா? ரொம்ப அழகா இருப்பாரா? பாக்குறதுக்கு படிச்சவரா இருப்பாரா? கூப்பிடுங்க பார்க்கலாம்.
ஏன்ட்ட பேசுமா?
ஏ
அதான் பெரிய என்னமோ சன் டிவி ரிப்போர்ட்டர் மாதிரி தான். அந்த ரிப்போர்ட்டர் அப்படித்தான் கேட்பாங்க.
ஆமா,
அங்கேருந்து ஒரு பொம்பளையால் பேசும், ராஜேஷ் அங்கே மழை எப்படி இருக்கு?
எப்படி கேட்டுச்சு?
இவர் ஆமா சுமிதா, இங்க லேசா தூறுது.
சுனிதாவா?
ஆ சுமிதா, ஆமா சுமிதா, இடி விழுகிற மாதிரி இருக்கு.
ஆமா.
வேற அங்கே நிவாரண பொருள்லாம் வழங்குறாங்களா? ஆமா சுமிதா, வணங்குறாங்க. அந்த மாதிரி நீ பேச ஒரு ஆளுதான்.
யோ, நானும் மரியாதை கொடுத்து பேசிட்டு இருக்கேன். ஒரு ஆம்பளை பிள்ளை எப்படி பேசணும் அப்படி மரியாதை கொடுக்குறேன். நீங்க ஆம்பளை பிள்ளை தானே? உண்மையிலே ஆம்பளை இல்லையா சொல்லி? ஆம்பளை தானே?
கொஞ்சம் உள்ளவா, சென்னையாக்கி காமிக்கிறேன்.
யோ, ஆம்பளை பிள்ளைங்கிறதுனால தான் நான் மரியாதை கொடுக்குறேன்.
புருஷன் வளப்பு சரியில்லை.
யா யோ, புருஷனை நல்லா தான் வச்சு வளர்க்குறாரு.
இரு இரு, என்ன ஊர் ஊருக்கு புருஷன் வேற வந்துடுறாங்கடா.
யா சொல்லுதா,
இங்கே வாத்தா, நாடக உலகத்திலே MKRஐ பற்றி கேள்விப்பட்டிருக்கியா?
ரொம்ப நல்ல பையன்னு சொல்லியிருக்காங்க.
நிறைய பேர்த்த வளர்த்து விட்டேன், உன்னையும் வளர்த்து விடுவேன்.
என்னையவா?
கரெக்டாக மூக்கணக்காயிரம் பிடிச்சி போனால் கரெக்டாக இருப்பேன்.
ஆ,
இல்லைண்டா என்கிட்ட பேசுனா ஒரு 5-6 ஒம்பளை பூரா வெள்ளரி பழம் வியாபாரம் பார்த்து திர்றா.
வெள்ளரி பழமா?
உலகத்தில் ஆம்பளை மிஞ்சி என்ன செய்ய போகிற?
ஒண்ணும் பண்ண போறதில்ல.
உழைக்கிற ஆம்பளை இவங்க.
ம்.
நாங்கள் எல்லாரும் உழைச்ச காசை கொடுத்தனால தான் ஓம் சக்தி கோயிலுக்கு மாலையை போட்டு போன வருஷம் அத்தை தண்டி காரை ஊத்து. ஏய் பொம்பளைய உடனே அப்படியே வெக்கப்படுவீல இங்கே வாரடின்னு அந்த தண்டி வண்டியை சாச்சி விட்டாலும் சக்காலத்தி மாலை சாச்சி விட்டுட்டு அதில் ஒரு ஒம்பளை.
யோ யா, பொம்பளை மட்டும் தான் ஓம் சக்தி கோயிலுக்கு மாலை போடுறாங்களா? ஆம்பளை எல்லாம் கார்த்திகை மாசம் ஆன வேணா பண்ணலாமா?
ஆமா ஆம்பளை உன் நோத்த ஈரல சாச்சேன்.
யா நிப்பாட்டியா? ஆம்பளை எல்லாருமே அந்த 30 நாள் 42 நாள் ஐயப்பனுக்கு மாலை போடுறீங்க.
ஆமா
எதுக்கு போடுறீங்க? அந்த 42 நாள் மட்டும்தான் ஏன் விரதம் நிக்கிறீங்க?
அன்னைக்கு போறதுனாலதான் உன் கப்பலிங் லீவு.
ஏன் அன்னைக்கு மட்டும்தான்? அப்படியெல்லாம் கிடையாது. ஏன் பொம்பளை எல்லாம் ஓம் சக்தி கோயிலுக்கு போட்டா மாலை போட தப்புல.
இந்தியா ஜெயிச்சிருச்சு.
ஆமா, அப்படியே நீங்களும் சத்தம் போடுங்கம்மா. உங்களுக்கு அதான நான் பேசிக்கிறேன். எல்லாம் சவுண்ட் விடுங்க, நல்லா வேகமா சத்தம் போடுங்க, கை தட்டுங்க.
பொம்பளையாள் கைதட்டினா புருஷன் புழக்காடி வாங்க நாளைக்கு. மாடு புடி மாடு, புருஷன் பூரா போக்க.
ஆமா, இவர் பேச கேட்காதீங்க, நல்லா வேகமா கை தட்டுங்க.
ஏங்க
கை தட்டுங்கம்மா.
எனக்கு
நிப்பாட்டியா? உங்க எண்ணம்லாம் தட்டுறாங்கல்ல, அப்ப என்னோட எண்ணம் தட்ட வேண்டாமா?
ஏ என் தம்பியில சொன்னா முண்டமா நிப்பாங்க பாக்குறியா?
ஏன் அன்னி எல்லாரும் எந்திரிச்சு
தம்பியில எந்திரிங்கடா, எந்திரா எந்திரா.
தலைவா
அக்கா மக்க வெள்ளை சட்டிடா அவன்.
அந்த ஆளு போட்டு வெள்ளை சட்டி போட்டுக்கிறாருந்தா பேரு. ஆனா நீ வேறயா?
ஆண்களை பெண்கள் சமமாக நினைத்தால் ஒத்துக்கிடுவேன். எங்க அண்ணன் தம்பிக்கு ஒரு பிரச்சனைனா முத தலையிடுறது இந்த MKR தான்.
இல்லன்னா
விட்டு கொடுக்கவே மாட்டேன்.
அக்கா தங்கச்சி யாருக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் நான் வந்து உங்க இடத்துல நிப்பேன்.
ஓடி குந்தாணி முட்டை
போயா குண்டாமவன, அப்புறம் என்னமோ குந்தாணி முட்டாங்கிற. அதனால நீங்க யாரும் பயப்படாதீங்க, உங்களுக்காக நான் இருக்கேன்.
மாடு புடி மாடு.
யா
வர்றேன் கொம்பே, வர்றேன், வருவேன், நிச்சயமா வருவேன் கொம்பே.
ஏ இங்க பாரியா, நீ இல்ல.
என் கொம்பனுக்கு உன் இடத்துல வந்து சந்திக்கிறது என் கொம்பனுக்கு பழக்கம்.
யோ எங்க பார்க்கலாமா?
பாக்குறியா? என் கொம்பே வரும்போது இந்த உற்சாகத்தை பாக்குறியா?
யா கொம்பனா?
மாமதுரை அன்னக்கொடி மாமதினி அன்னே ரெடி மதுரை மெச்சம் வண்ண கொடி மாமதுனி மருதமணி அட மாமதுரை.
அதா வந்தவனே பால் கவிச்சிக்கு வருதா? இது சிப்பிப்பாறை நாய் பதுவுல மொய கிடந்தா கடிக்கும்.
ஐயோ ஏங்க என்னங்க பச்சை பிள்ளைய கூட்டிட்டு வந்திருக்கீங்க?
பச்சை புள்ள முண்டை ஏகப்பட்ட பொம்பளை சென்னை ஆக்கியிருக்க முண்டை.
சென்னையாக்கி இருக்காரா?
டாமி கோமியத்தை குடி
ஐயோ நல்லா.
சீக்கிரமா, கமான் பாய்.
ஹாய் பாயா.
பாய்.
ஏங்க
அவ்வளவுதான்.
ஐயா
நான் ஆம்பளடா முண்டை.
முதல்ல இந்த ட்ரைனிங் எடுத்தா தான் அங்க போய் சக்க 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 சக்க.
ஆமா, இதுக்கு வேற ட்ரைனிங் வேற எடுக்கிற. யோ அந்த ஆளு பேச்ச கேட்காத, எப்படி வாயா?
இல்ல இல்ல, நீ சொல்ற மாதிரி கேக்குற.
இங்க பாரியா, அவரை கூட நீ ரொம்ப நல்ல பிள்ளையா இருக்கு.
நீ எப்படி சொல்ற, நீ எப்படி சொல்ற அப்படி அப்படி.
அப்ப கராத்தாலாம் தெரியுமா? ஐயோ கராத்தாலாம் பண்றாரு.
கப்ளிங் எடுத்து
சொல்லாட்டி விட்டு சொல்லாட்டி விட்டு அப்படியே கப்பலையும் நெளிச்சு விட்டுருவ.
ஏங்க அவர் அடிக்காதீங்க. யோ யோ ஐயோ
தலைவா
நானே உருட்ட முடியல தண்ணி ட்ரம்மா, நீ எப்படி?
ஏங்க இங்க பாருங்க.
நீ
யோ இங்க பாருங்க.
நமக்கு சிவகங்கை தாண்ட முடியாதுடா.
மதுரையை தாண்ட மாட்ட.
வந்ததே முண்டை சிவகங்கை தாண்டா.
யோ இங்க வாங்க. அவர் அடிக்கிறாரு, அடிச்சு மல்ல தண்டி தானேயா?
அவர் அடிக்கிறார், நீ அடிச்சு விடு.
நான் அடிச்சு விடவா? நான் அடிச்சு விட முடியாது. அடிச்சு விடா நீ தான் அடிச்சு விடற.
ஐயோ
நீ எதுக்கு கவலைப்படாத, அண்ணே நான் இருக்கேன், நீ கவலைப்படாத.
அண்ணா ஐயோ
அவன் உன்னை ஒண்ணுமே பண்ண முடியாது.
டேய் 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 தம்பி தம்பி,
அண்ணே அண்ணே இந்த அக்கா அவுத்து உன்னே.
ஐயோ
அது என்ன அது?
அக்கா வந்து விடுவா. ஏய் இன்னை தாண்டா.
இங்க பாரியா, இப்ப அவுக்கணும்னு சொல்ற. இங்க பாரு.
ஐயோ தம்பி தம்பி இன்னை தாண்டா.
ஏன் மடுவை போட்டு என்ன இங்க நக்க முடியல, இங்க
ஏங்க இங்க பாருங்க, நீங்க அவுக்க வேண்டாம். உங்களுக்கு பாவாடை வேணுமா?
இல்ல இல்ல தம்பி வேணாம் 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 தம்பி.
பாவாடை வேணுமா? யோ பாவாடை வேணுமா?
இந்த ஒரு வேலை செஞ்சீங்கள, இந்த மாடு என்னமோ கத்த கத்தன்றல, அதே மாதிரி இன்னைக்கு
யோ என்ன கேக்குறாரு? என்ன கேக்குறாரு இப்ப அவரு?
மாட்டை எங்க ஐயா சொல்லி பிடிச்சி விட்டேனே. ஆட நொப்பம்
யோ இப்ப அதுக்கு தான் உன்னை வச்சிருக்காரு அந்த ஆளு.
அண்ணே, நான் வேணா கவக்கம் எடுத்துட்டு வரட்டுமாண்ணே?
கவக்கம்பு வேணா உன் மண்டையில முட்டு கொடு.
ஏய் அன்னைக்கு ஐயா சொல்லி புடிச்சு விட்ட, இன்னைக்கு நம்மளை புடிச்சு விட்டா.
ஆத்தாடி பாக்குறதுக்கு சின்ன புள்ள மாதிரி.
மணியண்டா
அண்ணே
இங்க பாரியா.
இவன்ட்டு என்ன வாய் தின்றாங்கடா.
யோ அந்த பையன் ரொம்ப சின்ன பையன், நல்ல பையனா இருக்கு. அந்த மாதிரி வேலையெல்லாம் பார்க்க சொல்லலாமா?
எந்த வேலை?
அந்த மாதிரி பார்க்க சொல்லலாமான்னு கேக்குறேன்.
அப்ப மாடு நிக்குமா?
என்ன மாடு எப்படி நிக்கும்?
போறா தலைவா.
மாடு நின்றுச்சுன்னா மாடு காளையா போட்டுக்கிறோம்.
யா நீங்க
தம்பி
யோ, சரியான ஆம்பளை இருந்தா காலை போடியா. சரியான ஆம்பளையா இருந்தேன்னா பசுமாட்டை இங்க வந்து நிப்பாட்டுற, காலை போடு.
இவ திருந்த மாட்டா, பாரு என்ன ஆகுதுன்னு.
ஏன்
உளலே உளே உளே.
அந்த கடலை கொள்ள ஓரத்தில் காடம் பூரா ரெண்டு நிக்க
கடலுக்குள்ள ஓரத்திலே காட பூரா காட பூரா ரெண்டு நிக்கே.
வீசுக்கிறா. நான் தாண்டா போய் ஆடணும், நீ வந்து தொடச்சு விடுறவன்.
நீ முதல்ல போயிரு, எனக்கு அப்படியே ரெண்டோ கத கத தங்கத்தை
அண்ணே எதனே தொடச்சு விடுவ?
என்னைக்காவது என்ன முதல்ல வந்தாடா.
ஏங்க இங்க பாருங்க, இப்ப நீங்க செய்யுங்க, அவர் ஓரமா இருக்கட்டும், நீங்க பாடுங்க.
நல்ல மகராசியா இருக்க, இங்க சங்கதி இல்லாம போச்சு. நல்ல மகராசி.
உங்களை பார்த்தா அப்படியே என் தம்பி மாதிரியே இருக்கீங்க.
இவன் அரடா
ஏ விடு, நாமளுக்கு முறையெல்லாம் ஒரு காரணமே இல்லை.
முறையில கணக்கே இல்லையா?
நீ தம்பிண்டா தாமதமா வருவேன், அண்ணன்டா அப்பன் பொழந்துருவேன்,
பொறுமசாமி பொறுமசாமி.
மொத்த நெஞ்சு முடிய சேர்த்து புடிச்சிட்டான்டா.
நெஞ்சு முடியும் பிடிப்பேன்.
அண்ணன் நம்ம சொல்ல வருதுண்ணே.
ஐயா ஏதாவது ஒரு
ஏங்க உங்களுக்கு மீசையா இல்லையா? அவருக்கு எத்த தண்டி இருக்கு? உங்களுக்கு மீசையே இல்ல, மைய வச்சுட்டு வந்துருக்கீங்களா?
மீசை அதுக்கு உனக்கு சிரமமா இருக்கும், மீசையெல்லாம் மொட்டையை வடிச்சுட்டு.
ஆளை பாரு, ஆம்பளைக்கு மீசைதான் அழகு.
அந்த கடலை கொள்ள ஓரத்தில கடம் பூரா ரெண்டு நிக்க.
கடலுக்குள்ள ஓரத்திலே காட பூரா ரெண்டு நிக்கே.
ஆடி ஆடி வரக்கட்டு உன்னைய பாலியல் வன்கொடுமை பண்ணல.
ஆமா இப்போ வர
ஏங்க இங்க வாங்கல.
ஏ இருமா,
ஆளை பாரு, அவர் என்ன தெரியுமா சொல்றாரு?
ஆணி வேற கொட்டுட்டானா?
இல்லங்க, பாலிய வன்கொடுமை பண்ண போறாராம்.
ஆமா,
இங்க பாருங்க, இப்படி வாங்க. என்னங்க உங்களை பத்தி இப்படி சொல்லிட்டு போறாரு?
உனக்கு எச்சி உரிமை.
எனக்கெல்லாம் ஒண்ணு ஊறாது, எனக்கு எப்பயுமே ஊறாது. இப்ப எப்படி?
வண்ண வண்ண சீசாவிலே வாங்கி வச்சேன் ஏ வட்டா போட்டு
சாவுலே ஏ வண்ண வண்ண சாவுலே ஏ வாங்கி வச்சே ஏ வண்ண பொட்டு.
யோ மர மண்டை, இங்க வாயா. ஆளை மூஞ்சையும் பாரு, அப்படியே இது மாதிரியே இருக்கு. இப்படி வாயா, இப்படி வாயா.
எது மாதிரி தான் இருக்கு?
ஏன் முகம் மாதிரியே இருக்கு.
அது மாதிரி இருந்தா நான் நல்லா சம்பாரிச்சுக்கிறேனே.
ஆளை பாரு. யோ அவர் எப்படி ஆடுறாரு?
எப்படி
எங்கேயாச்சும் ஒரு வாட்டி என்கிட்ட ஆடிட்டு வர்றியா?
அவர் ஆடுறாரு, நீ ஆட்டி விடு.
நாட்டி விடணுமா?
மருதங்குடி கம்மாயா மத்தியான நேரமுடா.
மருதமணி தாவுடா தாவு, தாவுடா தாவு.
உன் எல்லையில உன் பிறவியை காவ கொடுக்குறேன்டா.
தலைமாடு தலைமாடு காக்குறேன்டா.
ஐயோ மருதமணி அண்ணனுக்கு ஆபத்து. ஐயோ மருதமணி அண்ணனுக்கு.
ஒரு ரத்தம் விடக்கூடாது முனியாண்டி.
அண்ணே நான் வேணா சட்டி எடுத்து வர்றேன் ரத்தம் பிடிக்க.
யோ யாயா சிரிக்கிற?
சட்டை கிழிஞ்சிருந்தா தெச்சு முடிச்சிடலாம்.
குஞ்சு கிழிஞ்சிரு. கொலக்கத்துல உள்ள போற பா.
கமிட்டியை கூட பிடாரந்த
விழா கமிட்டியா இருந்தா வாங்கப்பா, விழா கமிட்டியா வாங்க. நான் பிடிக்கிறது பிடிக்கிற, என்ன பிடிச்சிக்கிட்டு பிதுக்குற எப்படி?
இங்க பாருங்க, உங்களுக்கு ஏதாச்சும் உயிருக்கு ஆயிருந்தா என்ன பண்றது?
ஏமா ரொம்ப வலி எடுக்குது, தைலம் போட்டு வர்றியா?
தைலம்மா முட்டிலே அடிபட்டு.
AK ராஜா என் தம்பி சார்பாக என்ன ஒரு பிரதான வைய 201 என் தம்பி ராஜா சார்பாக பெத்தையா நினைவாக பிடாரனந்தல் கே லோகு கரியாங்கோட்டையை சேர்ந்த என் அன்பு சகோதரன் சார்பாக 501. இது ஓசு கப்ளிங்.
இதை கொடுத்த மகாராஜா மேடைக்கு வா, இதை கொடுத்த மகாராஜா மேடைக்கு வா. ஏய் இதெல்லாம் உங்களுக்கு ஓவரா தெரியலையா? ஐயோ உனக்கு தேவைப்படுதா?
ஏங்க இதுனா எனக்கு ரொம்ப பிடிக்குங்க.
ஆ அது உனக்கு காணாது. இல்லை இந்த பலூனை அங்கே கொண்டு போக முடியாது, உடஞ்சு போடும்.
சின்ன சின்ன மருதமணி சிங்காரே ஒல்லிமணி
சின்ன சின்ன மருதமணி யாரே ஒட்டி மணி.
ஆமா
அவர் எப்படி சல்லிட் போட்டாரு அந்த மாதிரி போடியா முகத்துக்கு தான்.
எதுக்கு தள்ளிட்டு போடுறாரு? ஏலே
அண்ணே அண்ணே சலீட் போட்டுச்சு, நீ மண்டி போடுனே.
ஏய் அவன் தான் மண்டி ஓட்டு பூரா குடிச்சிட்டு வந்துட்டான்ல, அப்புறம் நான் எங்கே போகிறது?
ஐயோ
ஏலே எதுக்குடா? ஏலே அங்கன்னா தேசிய கொடியாடா இருக்கு. ஏலே ஒன்று நினைச்சா எனக்கு அப்படியே
தாய்மாரை மண்டிட்டு வணங்குறான்டா அந்த தமிழன்.
அட்ரா அட்ராவா?
இப்ப கை தட்டுங்க. தாய் நட பத்தி பேசுறாருல.
தம்பி தம்பி இங்க வா, வேணும்டா என்கிட்ட மாத்திரை இருக்கு போட்டுக்க. அதை விட்டுட்டு அங்கே போய் குத்துராண்டி குத்துராண்டி மருதம்.
குத்தராண்டி குத்தராண்டி மருதமணி குத்தராண்டி.
எறும்பு ஜாபிச்சை சுற்றி போட்டேன்னா செத்தே போவேன். என்ன ஆத்தான் நோத்தா விட்டாத்தான் எவனாவது இருந்தா
அண்ணே பிரேக் டான்ஸ்ண்ணே.
பிரேக் டான்ஸில் முண்டைக்கு நீர் கசிவு.
நல்லா வேகமா குத்துங்க, வேகமா நாலு போடு போடுங்க.
என்ன செய்யறது?
என்ன செய்யறதா?
வண்டி சரியா அதுக்கு டீசல் போடணுமே
நீ நல்ல மனசு, நல்ல வண்டியாத்தான் இருக்கு. இங்கே என்னால் டீசல் போட முடியலையே.
டீசல் போடணுமா?
ப்ரோ. நம்ம பம்பு தரவா? அட
நீ போடா, நீ பம்பு தந்து நீ அங்கதான் பம்பு, அந்த பம்புல டீசல் சுத்தமாக வராத இருக்க.
நம்ம சிங்காரி சரக்கு நல் நல் நல்
அருள் உன் கொட்டை உடச்சு போறோம்டா. அருள்
நம்ம சிங்காரி சார்.
வாங்க
சிங்கார் சரக்கு குந்தாணி போல நல்லா வாயில வந்துடும். இப்போ என்ன நல் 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 நல்லா பாட்டு பாடு. ஏய் உன் மண்டை மொட்டை மொட்டை தெரிச்சு போகும். நல்ல சிங்கார சரக்கு
பேசுக்கரா பேசுக்கரா
சுல்தானா பீச்சுக்கறா.
அண்ணே பாட்டு நல்லா இருக்குன்னு இருக்க பாட சொல்லுண்ணே.
மகானே யான மரம் அலமரம் யான மரம்.
வாகானே வாகானே ஆடவனோ ஆடவரோ.
ஏய் சும்மா கெஞ்சுரா, கெஞ்சு காலில் விழுடா மானம் கட்டவளை.
உன் நிலைமை இப்படி ஆகி போச்சேண்ணே.
ஏ பிள்ளை நல்ல பிள்ளையா இருக்குமா? இப்படி பிள்ளைய கட்டி போய் எனக்கு தூக்கமே வராதுமா. பகலை படுத்தாலும்
அண்ணே டக்குன்னு மண்டி போடுனே.
வண்டி ஓடி உன்னை காலைல விட. ஏ தம்பி, இன்னைக்கு எனக்கு சம்பளம் கூட
என்ன என்னண்ணே
சித்தப்பா, சித்தப்பா, அண்ணன் என்னமோ சொல்ற.
வேணாம் தம்பி. சித்தப்பாவா?
சித்தப்பான நோத்தா எங்கன்னு இருக்கா?
இல்லங்க.
உனக்கு சித்தப்பாவா?
ஆமாங்க.
அங்கிள்
அங்க
ஐயா ஐயா,
Sorry, wrong number.
அண்ணா நீங்க சொல்லுங்கண்ணா.
இன்னைக்கு சம்பளம்
ஏய்
ஆனா எப்படி
ஐயோ
இவன் தான் உன் புருஷன்.
இவர் தான் என் புருஷனா? அப்ப காதுல பண்ணுவாரா?
காதுல பண்ணுவேன், அப்புறம் மூக்குல கூட பண்ணுவேன்.
தலைவடா
கை
சீரான என் செம்பகமே செம்பகமே உன் சொல்லையெல்லாம்
சீரானே செம்பகமே செம்பகமே.
கரண்ட் வரட்டும், அப்புறம் ஆட்டிக்கிடுவோம்.
இப்ப ஆடின மாவை தோண்டிக்கிறட்டா? இப்ப ஆடின மாவை தோண்டிட்டா வெளியில?
நான் இப்படி சுத்துனேன், நீ என்ன பண்ண?
நீங்க ஆடினீங்க, நான் வெளியே போக விடாம உள்ளே தள்ளி விட்டேன்.
எதை
மாவு வெளியே போயிடுச்சுன்னா ஏ ஊமை தங்க.
ஊம தங்கம்
டேய் டேய் கனி, ஏய் இவனை நினைச்சா எனக்கு ஐயரவா இருக்கு. நீ எட்டத்துல நில்லு. நீ மாட்டை கிச்சு கிச்சு பண்ணு.
ஓ, அப்பனா இவங்க இருக்கும்போது உங்களுக்கு ஆட்டம் வர மாட்டேங்குதா? ஆ
அது மாடு என்ன செஞ்சான்னு சொன்ன கேட்டியா?
ஆமா, என்ன செஞ்சாரு?
என்ன செஞ்சா? கப்பலிங்கில் ஓசை பிடிச்சி விட்டானா. எனக்கு ஆயோ மனம் ஐயரவா இருக்கு. வீட்டை வேற என்ன போடா போடா.
ஐயோ,
ஒரு தள்ளிப்படவா போ.
பாக்கு வெத்தல மாத்தணும் போதும் ஒண்ணு தக்கத்த தக்கத்த தக்கத்த.
சக்கச்சா சக்கச்சான்னா என்ன கரும்பு ஜூஸ் குடிக்கிறியா மிஸ்டர் எத்து பல்லு முண்டை?
அங்கதான் புளியுதுல வரல.
சரி வேற பாட்டு பாடுங்க.
பாக்கு வெத்தல மாத்தணும் தக்கத்த தக்கத்த
பாக்குவத்தில் மாத்தனா
பாக்கு வெத்தல மாக்கணும் டையும் டையும்
அது என்ன டையன் டையன்னா
என்னங்க டை டைங்கிறீங்க?
டையும் டையுண்டா. அங்கதான் மியூசிக் போட்டு பாட்டு எடுக்கிறேன்.
மீசிங் போடுறீங்களா?
அண்ணே இந்த அந்த பாட்டு பாடுவில்ல அண்ணன்னப்பா, அது பாடு.
ஆ நீங்க பாடுங்க, நான் அப்படி ஆட்டுறேன், நீங்க பாடுங்க.
மாஸ்டர் முதல்ல ஆட்டுவார்.
ஆ சரி.
அண்ணனை பாத்தியா?
என்னங்க ஆட்டுறது?
ஏன் நல்லா இல்லையா அங்கிள்?
அண்ணே நீங்க பாடுங்க, நான் ஆட்டுறேன்.
ஏய் நீ
அண்ணே நீங்க பாடுங்க, நான் ஆட்டுறேன்.
ஆமாதாய் என் பொண்ணு புண்ணியவதி.
ஆ
நான்
ஏ நீ போடா, போயிடுறா, போ தம்பி, வா தாய். நல்லா இருக்கணும், உன் குடும்பம் நல்லா இருக்கணும், 100 வருஷத்துக்கு நல்லா இருக்கணும்.
ஆ சரிங்க. ம்
அருளே இதாப்பா பாரு. அண்ணனை பாத்தியா? ஐயோ வீடு இடிஞ்சு விழுந்துடா மொத்தம்.
யாயா நீ அதை பாக்குற? உனக்கு ஆடுறா சரிதானே?
எங்கன ஆடுந்தானே நான் பார்க்க முடியும்.
இங்க வாங்க, நீங்க ஆடுங்க. அவர் அங்க.
அண்ணனை பாத்தியா? ஏய் நீ போடா, நீ போயிரு, கொலக்கதுல உள்ள போயிருவே.
சரி சரி.
அப்புறம் அண்ணனை பாத்தியா?
இது என்னங்க அது கம்மிங்கெல்லாம் கொடுக்குறாரு, அப்படியா வருது?
பாக்கு வெத்தல மாத்தணும் பார்வதிய பாக்கு.
பாக்கு வெத்தல மாத்தணும் பார்வதிய பார்க்கணும்.
யா அவர் தான் கட்டி பிடிக்கிறாரு, நீங்க கட்டி பிடிக்கணும்னு சொல்றது இல்ல.
ஏய் விட்டு நான் தாண்டி முண்டை.
என்னதுங்க
அவன் உன் கம்பு கூட்டம் மோந்து வாக்கட்ட 500 சேர்த்து கேட்பேன்.
கம்மு கட்டணும் வந்து பாக்குறாரா?
இப்போ நம்புறியா?
இங்க பாருங்க இப்படி வாங்க.
நீ அவனை என்னமோ லேசா நினைச்ச?
மோந்து வாக்குறதுக்குள்ளே ஜனையாக்கி போடுவேன் அவன்.
நான் ஆம்பளை பக்கத்துல போகவே மாட்டேன்.
அங்க போயா.
என் அருகில் வா.
அண்ணா நீங்க இந்த பக்கம் வாங்க. இவர் அங்க போக சொல்லுங்க. நீங்க என்ன பண்ண போறீங்க?
ஏன்னா நாடக அமைப்பு என் சித்தப்பையன் சிங்கத்தோர சொல்லிட்டாரு.
சிங்கத்தோர
3 மணிக்கெல்லாம் ராசவாட்டை விடணும்னு யாரும் கோச்சுக்கிறாதிய. முடிச்சிட்டேன். நன்றி, வணக்கம்.
இப்ப காதல் பண்ண போறீங்க.
அவ்வளோதான், எந்திரிச்சு போகலாம். ஏன்னா கான்ட்ராக்டரு அவர் தான் எங்கள் கருணை, சம்பளம் கொடுக்குறவர்.
அவர்தான் முதலாளி.
அவர் சொல்கிறதே நான் கேட்பேன், யாரும் தப்பாக எடுத்துக்கிறாதீங்க. கண்ணுல பால கண்ணுல பால ஊத்த வந்த கண்ணம்மா, ஏன் கண்ணம்மா, இப்ப கொஞ்ச நேரத்துல கூட்டம் பூரா போயிரம்மா. கண்ணுல பால ஊத்த வந்த கண்ணம்மா, ஏன் கண்ணம்மா, ஏன் நெஞ்சில பால வார்த்ததென்ன சொல்லம்மா.
கண்ணம்மா
பார்த்து நீங்க மெதுவாக போகணுமா, என் அண்ணன் தம்பி நீங்க நல்லா இருக்கணும். கண்ணுல பால கண்ணுல பால ஊத்த வந்த கண்ணம்மா, ஏன் கண்ணம்மா, நீங்க டூ வீலர்ல மெதுவாக போகணுமா. கொத்தோ கோழி முத்த எடுத்து கோர்த்து வச்சு பல்வரிச பார்த்தா ஒண்ணு சுதிகிறது, அடா ஆத்தா மனசுகம் பாடுது. சாத்து கொடி சாரெடுத்து தேய்ச்சு வச்சேன் கன்னத்தில் பாரு இன்னும் முழுசாகத்தான் பக்கம் மாறும் அந்த பொழுதாகத்தான். உன்னைத்தான் தொட்டதும் தொட்டதும் என்னமோ பண்ணதும் பண்ணதும் உன் வீரர்கள் பட்டதும் பட்டதும் என்னமோ பண்ணது சூடேறும் மெதுவாகத்தான் சுகம் ஈடேறும் பொதுவாகத்தான். என் கண்ணுல பால கர்றம் புருடை, என் கண்ணுல பால ஊத்த வந்த கண்ணம்மா, ஏ கண்ணம்மா, வந்தவங்க அத்தனை பேருக்கு நன்றி அம்மா.
கரு புரு கரு கண்ணம்மா.
கள்ளழகர் கோவிலில கண்டெடுத்த கள்ளச்சர் நீரில் வந்து நடை ஓட்டது, இந்த நெஞ்சை அது எடை ஓட்டது. தாம்பூலம் தாமத்தாமணி வாக்கி வந்த பச்சை கீழ் தோழி வந்து விளையாடணும், அத தூக்கி வச்சு கூத்தாடணும்.
ஆஹா
மேளந்தான் கொட்டணும் கொட்டணும், தாலியும் கட்டணும் கட்டணும், முத்திர வைக்கணும் வைக்கணும், இன்ன நீ ஒட்டணும். ராதா உனக்காகத்தான் இந்த மருதமணி எனக்காகத்தான். கண்ணுல பால கண்ணுல பால ஊத்த வந்த கண்ணம்மா, ஏ கண்ணம்மா, ஏ கூட்டம் பூரா மொத்தம்மா போயிரம்மா. மாறாப்பு போட்டு வந்த
மானே மானே
மத்தார பூவில் வந்த
தேனே தேனே,
அடி அஞ்சுதமே, ஏ ரஞ்சுதமே, ஏ அஞ்சுதமே, லால லா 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 ஏ லா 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 லா.
லா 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 லா.
ஏங்க உங்களை பார்க்கும்போது எனக்கு காதல் வந்துருச்சு.
நோட்டீஸ்.
அத்தை மக ஒன்ன நினைச்சு அழகு கவிதை ஒண்ணு படிச்சேன், அத்தனையும் மறந்து புட்டேன் அடியே ஒன்ன பார்த்ததுமே.
அத்த மக ஒண்ணு நினைச்சு அழகு கவிதை ஒண்ணு உடைச்சு அத்தனையும் மறந்து போட்டு அழகே ஒன்ன பார்த்ததுமே.
அடி அஞ்சுதமே உன்னை கொஞ்சனுமே நாம் இல்ல செதி சொல்ல ஒரு வார்த்தை ஒண்ணு வரவில்லை. மாமா மக ஒன்ன நினைச்சு மல்லிகை முட்டும் தலையில் வச்சேன், மச்ச ஒன்ன பார்த்த நிமிஷம் அத்தனையும் மலர்ந்துருச்சு. அத்தானே அத வச்சேனே நாம் இல்ல செதி சொல்ல ஒரு வார்த்தை ஒண்ணு வரவில்லை.
ஓஹோ.
குயிலு கத்தும் தோப்புக்குள்ள குரு குருன்னு பாக்கையில மனசுக்குள்ள குடிச ஒண்ணு மட மடன்னு சரியுதையா. வெயில் வரும் நேரத்தில மொட்டை மாடி வடகம் போல எனக்கு மட்டும் கண்ணால வல விரிச்சு தன்னால புலம்ப வச்சேன். என்னோட மனசுக்குள்ள பொல்லாத காதல வச்சேன். மாமாங்க ஆனா கூட மாமா நான் காத்திருப்பேன் தனனா பாடி தவணியோ. அத்தை மக ஒன்ன நினைச்சு அழகு கவிதை ஒண்ணு படிச்சேன், அத்தனையும் மறந்து விட்டேன் அடியே ஒன்ன பார்த்ததுமே. தயிர் பான பொறியாட்டம் தலைகீழ தொங்கு ரெண்டி தாலி ஒண்ணு வாங்கி வச்சேன் தை மாசம் தேடுரண்டி. கைத்து கட்டும் காத்திருக்கும் காவலுக்கு நான் இருக்கேன். நீயும் நானும் சேர்வதற்கு எந்த ராவு தவம் இருக்கு. அன்னாடும் காட்சிய போல் ஒன்னு செலவழிச்சேன். மலையில நான் நனைஞ்சு பூமிக்கு கூட பிடிச்சேன். வெள்ளாவி துணியாட்டம் வெள்ளைய மனசு அடியே புரிஞ்சு என்னைய நீ உடுத்தி நாள் குறிக்க. அத்த மக ஒன்ன நினைச்சு அழகு கவிதை ஒண்ணு படிச்சேன். அத்தனைய மறந்து விட்டேன். அடியே ஒன்ன பார்த்ததுமே அஞ்சுகமே உன்னை கொஞ்சமே நாமெல்ல சரி சொல்ல ஒரு வார்த்தை ஒண்ணு வரவில்லை.
இன்னும் கொஞ்சனமே.
மாமா மக ஒன்ன நினைச்சு மல்லிகை முட்டும் தலையில் வச்சேன். மச்சவன பார்த்த நிமிஷம் அத்தனையும் மலர்ந்துருச்சு.